ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நாம் Quiz Tamil சேனலில் 2022ஆம் ஆண்டு TNPSC தேர்வில் பொது தமிழ் பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில்களோட பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எத்தனை கேள்விக்கு உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோனை தொடை டேஸ் வகைப்படும். ஆப்ஷன் பி 8 வகைப்படும். அடுத்த கொஸ்டின், புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடலடிகளில் அமைந்துள்ள மோனைச் சொற்களை எழுதுக. ஆப்ஷன் பி புனிதமுற்று புத்தக சாலை. அடுத்த கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். ஆப்ஷன் சி பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். அடுத்த கொஸ்டின், கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. ஆப்ஷன் டி அரசு ஆணை பிறப்பித்தது. அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. ஆப்ஷன் ஏ எத்தனை மாடுகள் மேய்ந்தன? அடுத்த கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும். ஆப்ஷன் சி இங்கு நகர பேருந்து நிற்குமா? அடுத்த கொஸ்டின், சரியான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி தமிழ் மொழி உலகம் உள்ள வரையினும் வாழட்டும். அடுத்த கொஸ்டின், சரியான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் டி தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி என்று கவிஞர் கூறினார். அடுத்த கொஸ்டின், சரியான அகரவரிசையை தேர்வெடுக்க. ஆப்ஷன் பி கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. அடுத்த கொஸ்டின், பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக.
ஆப்ஷன் பி ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். அடுத்த கொஸ்டின், தேடு வினைமுற்று சொல். ஆப்ஷன் பி தேடினார். அடுத்த கொஸ்டின், பொருத்துக. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா செப்பல் ஓசை, ஆசிரியப்பா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. Gold biscuit. Option C தங்கக்கட்டி.
அடுத்த கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து பொருத்துக. Vowel, consonant, homograph, monolingual. Vowel உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் உருமொழி.
அடுத்த கொஸ்டின், நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடகை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல். ஆப்ஷன் சி சிறிய உலகம். அடுத்த கொஸ்டின், எடுப்பு எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் பி முடித்தல். அடுத்த கொஸ்டின், தண்டளிர் பதம் இச்சொல்லை சரியாக பிரித்திடும் முறையை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி தன்மை பிளஸ் தளிர் பிளஸ் பதம். அடுத்த கொஸ்டின், களம்பகம் இச்சொல்லை பிரித்தெழுதுக. ஆப்ஷன் பி களம் பிளஸ் பகம். அடுத்த கொஸ்டின், பீலி சூடிய பிறங்கு நிலை நடுக்கல் என குறிப்பிடும் நூல். Option C Akananuru. அடுத்த கொஸ்டின், அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? Option B Thirukkural. அடுத்த கொஸ்டின், சரியான பதிலை தேர்வு செய்க. Option A, B, C, D நான்குமே சரிதான். அடுத்த கொஸ்டின், பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்?
Option B Kulasekarar. அடுத்த கொஸ்டின், தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவண சிவபக்தனானதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடிக்காணா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறசமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? Option B Thirugnana Sambandar. அடுத்த கொஸ்டின், தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? ஆப்ஷன் சி சித்தர்கள். அடுத்த கொஸ்டின், வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது? ஆப்ஷன் ஏ தூது. அடுத்த கொஸ்டின், ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? ஆப்ஷன் சி 7. அடுத்த கொஸ்டின், உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை எது? ஆப்ஷன் பி பள்ளு. அடுத்த கொஸ்டின், அம்புஜம்மாள் எழுதிய நூல்? ஆப்ஷன் டி நான் கண்ட பாரதம். அடுத்த கொஸ்டின், பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? ஆப்ஷன் பி சோழநாடு. அடுத்த கொஸ்டின், குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது? ஆப்ஷன் டி சோற்றுக்கற்றாழை. அடுத்த கொஸ்டின், புறநானூற்றை முதல் முதல் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர்? ஆப்ஷன் ஏ உவேசா. அடுத்த கொஸ்டின், 3 அடி சிற்றெல்லையும் 6 அடி பேரில்லையும் கொண்ட அகவற்பால்களால் ஆன நூல் எது? ஆப்ஷன் பி ஐங்குறுநூறு. அடுத்த கொஸ்டின், சரியான இணையை தேர்வு செய்க.
ஆப்ஷன் சி விசும்பு வானம், ஆப்ஷன் டி மதியம் நிலவு. அடுத்த கொஸ்டின், பொருத்தமான விடையை தருக. சிறுபஞ்சமூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை. சிறுபஞ்சமூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். அடுத்த கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? Option C Bharathidasan. அடுத்த கொஸ்டின், திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி 1812. அடுத்த கொஸ்டின், திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்பவர்கள்? Option B Kambar, Thiruvalluvar. அடுத்த கொஸ்டின், 8ஆம் வகுப்பு படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? Option B Moovalur Ramamirtham. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ கிபி 1730. அடுத்த கொஸ்டின், தொல்காப்பியம் கூறும் உயர்வகைக்கான அறிவும் ஆற்றலையும் வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் பி உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். அடுத்த கொஸ்டின், tamil ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள்? Option A Ilangai, Singapore, Malaysia. அடுத்த கொஸ்டின், நம்மாழ்வார் பிறந்த இடமான குருவூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B Alvar Thirunagari. அடுத்த கொஸ்டின், பத்துப்பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர்? ஆப்ஷன் பி உ.வே. சாமிநாதனார். அடுத்த கொஸ்டின், டாக்டர் ரா. பி. சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல்?
ஆப்ஷன் டி ஊரும் பேரும். அடுத்த கொஸ்டின், tamil பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே tamil கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர். ஆப்ஷன் சி பரிதிமா கலைஞர். அடுத்த கொஸ்டின், தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? Option C Thoothukudi. அடுத்த கொஸ்டின், ஈவேராவுக்கும் பெரியார் என்ற பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எப்பொழுது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் சி 1938 நவம்பர் 13 சென்னை.
27/6/1970 யுனெஸ்கோ மன்றம்.
அடுத்த கொஸ்டின், நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை. ஆப்ஷன் டி நர்த்தகி நடராஜ். அடுத்த கொஸ்டின், பொங்கற் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? ஆப்ஷன் பி காஞ்சி. அடுத்த கொஸ்டின், கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ஆகாயத்திற்கு அடுத்த வீடு.